வடமாகாணத்தின் ஏனைய பகுதிகளில் 50 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகலாம் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணியின் பின்னர் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் என்பதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் அனர்த்தங்கள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. புத்தளம் முதல் மன்னார், காங்கேசன்துறை, திருகோணமலை ஊடாக பொத்துவில் வரையிலான கடற்கரைக்கு அப்பாற்பட்ட கடற்பிராந்தியங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பிராந்தியங்களில் மாலை வேளைகளில் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் எனவும் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
ஊவா பரணகம, எல்ல, ஹாலிஎல, சொரணாத்தோட்டம் மற்றும் மீகஹகிவுல பகுதிகளில் உள்ள மக்கள் நேற்று பிற்பகல் வெளியேற்றப்பட்டதாக பதுளை மாவட்ட செயலாளர் பிரபாத் அபேவிக்ரம தெரிவித்துள்ளார். ஏற்கனவே மண் சரிவு ஏற்பட்டிருந்த பகுதிகளிலும் சில இடங்களில் மண் சரிவுகள் ஏற்படும் அபாயம் நிலவுவதாலும் இவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
இதேவேளை சில மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. கண்டி, மாத்தளை, கேகாலை, குருநாகல் ஆகிய மாவட்டங்களில் உள்ள சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இந்த மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய மண்சரிவு அபாயம் நிலவும் பகுதிகளில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. கண்டி மாவட்டத்தின் பஹததும்பர, பஹத ஹேவாஹெட்ட, ஹரிஸ்பது, தொடுவ, பூஜாபிட்டிய, கங்கவட்ட கோரளை, அக்குரணை உள்ளிட்ட 20 பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், கேகாலை மாவட்டத்தின் புலத்கோப்பிட்டிய, மாவனலை, யட்டியாந்தொட்டை உள்ளிட்ட 6 பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், மாத்தளை மாவட்டத்தின் ரத்தோட்டை, உக்குவல, மாத்தளை உள்ளிட்ட 9 பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், குருநாகல் மாவட்டத்தின் ரிதிகம, அளவு உள்ளிட்ட 5 பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வசிப்பவர்களை வெளியேறுமாறு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இயற்கை பேரிடரினால் வவுனியா மாவட்டத்தில் 7700க்கும் அதிகளவான ஏக்கர் வயல் நிலங்கள் அழிவடைந்திருப்பதாக வவுனியா கமநல கேந்திர நிலையத்தின் தரவுகள் தெரிவிக்கின்றன.
மறுபடி இதை திருப்பி அழிச்சு விதைக்கிறதோ இல்லை. இப்போ இந்த 2 நாள்ல மழைன்னு சொல்லினோம். ஆனா அந்த மழை வருமா இருந்தா திருப்பியும் இங்க மூழ்கும். இந்த மூணாவது பொறுத்தவரையில் வரது தண்ணியும் கூட. ஆனால் அதே நேரத்தில் இந்த மாமடு சைட்டால வர ஆத்தால வர தண்ணி எல்லாம் வந்து உடனே இந்த 27 28 மழைக்கு பிறகு வந்து ஒரு சாதாரண மழையில கூட திருப்பி மூடிட்டு.
மேலும் பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. மின்னேரியா குளத்தின் 3 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன.
இதிலிருந்து வெளியேறும் நீர் அகலவான ஓயா வழியாக கவுடுல குளத்துக்கு விடப்படுகின்றது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 6 வான்கதவுகளும் நேற்று திறக்கப்பட்டுள்ளன. தொடர்ச்சியாக மழையுடன் கூடிய வானிலை நிலவுவதால் வான்கதவுகளை திறந்து வைப்பதற்கு நீர்ப்பாசன திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இதேவேளை நாச்சத்துவ நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. கலாபாவியின் மேலும் 2 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அதிலிருந்து வெளியேறும் நீர் கலாஓயாவுக்கு விடப்படுகின்றது.